வணக்கம், நான் உங்கள் திராவிடன். இப்போ தொடர்ந்து எஸ்பி வருண்குமார் அவர்கள் புகாரின் பேரில் இருபத்தி ரெண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் கைது செய்வதற்காக முதல் கட்டமாக இரண்டு நபரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த இரண்டு நபரும் கொடுத்த வாக்குமூலம் வந்து எங்கள் அண்ணன் சீமான் அவர்களின் வழிகாட்டுதல் படிதான் நாங்கள் பேசினோம் என்று தகவலை வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் சீமான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், இந்த நாட்டுக்கே நான் அதிபராக வரப்போகிறேன்னு சொல்கிறவர், பதினெட்டு இருபது வயது இளைஞர்கள் வாழ்க்கையில் மண்ணை போட்டவர்னு தான் சொல்லணும். ஏன்னா கைதான அந்த ரெண்டு பேருமே யாருன்னே தெரிலன்ட்டார். இதுதான் சீமான் பின்னால் அணிவகுத்து நிற்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு பாடம். இதுக்கு மேலே சொல்ல தேவையில்லை. இனியும் நாம் தமிழர் நாம் தமிழர்னு முஷ்டியை உயர்த்தி அவர் பின்னால் போயிட்டு எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் சொன்னீங்கன்னா உங்களுக்கும் நாளைக்கு இந்த கதிதான் என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. இப்போ சிறையில் இருக்கிற அந்த ரெண்டு பேரும் வந்து இன்னும் இருபது பேர் கைதாக இருக்கிறாங்க. மேலும் அதாவது மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேர், ரெண்டு பேர் கைதாகி இருக்கிறாங்க. மீதி இருபது பேர் மேலே வழக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அடுத்து ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் சிறை செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது. இப்போ இரண்டு நாளாக அவர் எங்கேயும் பேச்சு மூச்செல்லாம் காணும். மேடையில் போன உடனே அவருக்கு அறுபது வயதாகுது, சீமானுக்கு அறுபது வயது நெருங்கி கொண்டிருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, என் தம்பி என் தங்கைன்றாரு. ஒரு தலைவன் வெக்கப்பட வேணாமா அப்படி பேசுறதுக்கு? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜயலட்சுமி அவர்கள் முதல் காதலி, அதாவது தன்னுடைய நகை பணம் அனைத்தையும் கொடுத்து மதுரையில் உதவிய அந்த காதலியை கைவிட்ட கொடூரன் சீமான். அந்த அம்மா வீதியெல்லாம் வந்து கத்துனாங்க. சென்னை முழுவதும் சந்தி சிரிச்சது. எந்த கட்சி தலைவருக்காக எனக்கு எல்லாரும் ஒரு மனைவி, கணவன் மனைவி ராமன் சீதை அப்படி வாழ்ந்தாங்கன்னு நான் சொல்ல வரல. நாலு பொண்டாட்டி அஞ்சு பொண்டாட்டி கூட இருந்திருக்கு. எங்கள் தந்தை பெரியார் அவர்களுக்கு கூட இரண்டு மனைவி. ஆனால் யாரும் வீதியில் வந்து என்னை இவர் கைவிட்டார்னு கத்தலை. மகாபாரதம் இதிகாசத்தில் பாண்டவர் பாண்டவருக்கு வந்து ஆறு குழந்தை, அஞ்சு தான் பேசப்பட்டது, கர்ணன் அப்புறம் பேசப்பட்டது. இருந்தாலும் கூட அந்த ஆறு குழந்தையுமே நேரடியாக பாண்டுக்கு பிறக்கவில்லை என்பது வரலாறு. பாண்டுவின் அனுமதியோடு குந்தி தேவிக்கு வேற வேற நபருக்கு பிறந்ததாகத்தான் அந்த கதை சொல்லுது. ஆனாலும் கூட ஏன் பாண்டவர்கள் ஜெயித்தார்கள்? கௌரவர்கள் துரியோதனனுக்கு மட்டுமே, அதாவது திருதராட்சத்திற்கு மட்டுமே பிறந்ததாக சொல்லப்படுகின்ற நூறு குழந்தைகள். ஆனாலும் கௌரவர்கள் ஜெயித்தார்கள், அதாவது கௌரவர்கள் தோற்றார்கள், பாண்டவர்கள் ஜெயித்தார்கள். காரணம் என்ன? அந்த சபை அரங்கத்தில் திரௌபதியை பெண் அவள் து துயிலுரியப்பட்டாள். இது வரலாறு கதை, நிஜம் கூட இருக்கட்டும், நிஜமாக இருந்தாலும் சரி கதையானாலும் சரி, அந்த சட்டசபையில் ஒரு பெண் துயிலுரியப்பட்டாள் என்ற ஒரே காரணத்தினால் கௌரவர்கள் தோற்றார்கள், பாண்டவர்கள் ஜெயித்தார்கள். இந்த கதைக்குள்ள நம்ம முழுசா போக வேணாம், சீமான் கதைக்கு வருவோம். சீமானால் கைவிடப்பட்ட பெண் விஜயலட்சுமி சென்னை முழுவதும் YouTube channel, paper, police station, நீதிமன்றம் இங்கெல்லாம் போய் கண்ணீர் விட்டு கதறி அழுத அந்த பெண்மணியனுடைய அந்த பாவம்தான் இப்போ சீமான் அவர்களை பின்தொடர்கிறது. சீமான் அவர்களே, எந்த ஒரு ஆணும் பெண்ணை நடுத்தெருவில் கதறவிட்டவன், அதாவது பேரும் புகழோடும் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. இப்போ உங்களுக்கு இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான். உன்னை நம்பி களத்தில் இறங்கி உனக்காக உன்னை எதிர்த்து பேசியவனை யூடியூப்பில் போயிட்டு பதிவு போட்டவர்களை எதிர்த்து வசப்பாடியவர்களை நீ கைவிட்டுட்டிய நியாயமா? இதுதான் நீ கட்சி நடத்துகிற லட்சணமா? உன்னுடைய தொண்டர்கள் பெரும்பாலானவர்கள் எனக்கு தெரிந்தவர்கள் தான். அவங்க எல்லாருமே பாவம், யாருக்குமே விஷயம் தெரியாது. ஏதோ ஒரு கொள்கையின் அடிப்படையில் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில், அல்லது ஆளும் கட்சி ஆண்ட கட்சி, இந்த கட்சியெல்லாம் வயசாயிடுச்சு, ப பெரு அதாவது அதுக்கும் இது உங்களுடைய பேச்சுக்கும் இள ரத்தங்களுக்கு ஒரு புரட்சிகரமான வசனம்தான் பிடிக்கும் என்பது மார்க்சிய சொன்னது. நீங்கள் வந்து யாரை விட்டு வச்சிங்க? ம் தோழர் இவரை அருண் பேராசிரியர் பேராசிரியர் வருணன் அவர்களை அருணன் அவர்களை எவ்வளவு ஆணுவ திமிரோட பேசுனீங்க நேரடி பேட்டி கொடுக்குறப்போ. அதெல்லாம் உங்களை சும்மா விடுமா? ஒரு தலைவனுக்கு பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா என்று சொல்லுவான். அதுபோல் எவ்வளவு பெரிய சாதாரண மனிதனாக இருந்தாலும் மரியாதை கொடுக்கிறவன் தான் தலைவன். அந்த தலைமை பண்பு உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? கடுவலும் கிடையாது. உன் கட்சிக்காரன் ஃபுல்லாக பேசுறது அத்தனையுமே செல்போனை எடுத்துட்டு மேடையில் கையில் வச்சு உன்னை கோத்தான்னு பேசுகிறேன், கொம்மான்னு பேசுகிறேன். உனக்கு கொஞ்சமாவது தலைமை பண்புன்றது இருக்குதா? தலைமை பண்புன்னா என்னன்னு தெரியுமா? ம் இன்னும் ரெண்டு நாளாக நீங்கள் எங்கே இருக்கிறீன்னு தெரியல. பாவம், உன்னை நம்பி இளைஞர் பட்டாளமே எங்கள் அண்ணா எங்கள் அண்ணன்ட்டு அந்த இளைஞர்களை நினச்சாதான் வருத்தமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தம்பிகளுக்கும் பணிவான வேண்டுகோள். சீமான் அவர்கள் வசதியான வாழ்க்கை வாழ்கிறாரு, ஏசி காரில் தான் போகிறாரு, ஜிம்முக்கு போகிறாரு, தினமும் நல்லா சாப்பிட்றாரு, உடல் கட்டையை பலமாக வச்சுருக்காரு, தன் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறாரு, அவங்க பிள்ளைய இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து படிக்க வைக்கிறாரு, கான்வென்ட் இங்கிலீஷ் மீடியம். இதை நான் சொல்லலை, அவரே சொன்னது ஒரு முறை. தமிழ்நாட்டில் தமிழ் படிக்க ஸ்கூல் இல்லை, வேறு வழி இல்லாமல் என் மகனை கான்வெண்ட்டில் படிக்க வைக்கிறேன்னு. அவர் பின்னால் இருக்கிற நீங்கள்லாம் திரள் நிதி என்ற அடிப்படையில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு அவரே பேசியிருக்காரு. நீங்களும் தரீங்க, எல்லார்கிட்டையும் பிச்சை எடுக்கிற பிச்சை எடுக்கிறேன்னு அவர் செல்வந்தர் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காரு. இப்போ தமிழக அரசு கொடுக்கின்ற ஆயிரம் ரூபாயை பிச்சை காசுன்னு சொல்கிறார். தமிழக அரசு கொடுக்கின்ற அத்தனை நலத்திட்டத்தையும் இது எங்களுக்கு தேவையில்லை, இதை நாங்களே சரி பண்ணிக்கோன்னு சொல்கிறார். ஆனால் அவர் கட்சி வளர்க்கறதுக்காக திரள் நிதி என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொரு தொண்டனையும் ஆயிரம் ரூபாய் கொடுன்னு கேட்குறார். ஆக அவர் மட்டும் வசதி வாழ்வா வாழணும்னு நினைக்கிறவன் யாருமே தலைவனாக இருக்க முடியாது. அந்த வழியில் தன் குடும்பம் வாழணும், தன் மனைவி மக்கள் வசதியாக வாழணும், தனக்கு ஏக்கர் கணக்கு, அவங்களுக்கு ஏக்கர் கணக்கில் சொத்து இருக்குது. உங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பி உங்களுக்கெல்லாம் குடிக்க கஞ்சி கிடையாது நிறைய பேருக்கு. அதில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர் வசதி வாய்ப்போட இந்த சாட்டு துறைமுருகன் ஒரு சிலர்லாம் இருக்காங்க, அவங்களாம் வசதியாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அதாவது நீங்களாம் சரியாயிடுவீங்க. எப்போ சரியாகுவீங்க? அதாவது உங்களுக்கு நாற்பது ஐம்பது வயசு வரும்போது உங்களுக்கு புத்தி வந்து என்ன பிரயோஜனம்? இப்போவே உஷாராயிடுங்க, அந்த கட்சி விட்டு வெளியே வாங்க. நீங்கள் வந்து சம்பாதிக்கிறத சேர்த்து வச்சு உங்கள் மனைவி மக்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் அப்பா அம்மாவை பத்திரமா பாருங்கள். அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வரக்கூடிய தலைவனாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்தோம்னே அவன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்கிற தலைவன் பின்னால் நிற்கிறது எந்த வகையிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதாவது நம்பி தன்னையே ஒப்படைச்ச விஜயலட்சுமியே கைவிட்டவன் தான் சீமான். பெண் பாவம் பொல்லாது என்ன. அதே சமயத்தில் இன்னும் ரெண்டு மூணு பெண்களை கூட சொல்கிறாங்க. ஸ்ரீ ஸ்ரீலங்காவிலே ஒரு பெண்ணுக்கு காதல் ஏற்பட்டு அந்த பெண்ணை கைவிட்டதாகத்தான் அவர் மேலே வரலாறுலாம் இருக்குது. அவர் வரலாறு முழுமையாக எடுத்தா. ஆகவே சீமான் பின்னால் செல்வதை கைவிடுங்கள். உங்களுடைய குடும்பத்தை பாருங்கள், உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எந்த கட்சி பாதுகாப்போ அதை நீங்கள் தேர்வு செய்யுங்க. நான் இந்த கட்சிக்கு அவங்க அந்த கட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன். நானும் எந்த கட்சியும் கிடையாது. கட்சி என்பது ஒரு கொள்கை இருக்கணும். நம்ம ஓட்டு போடுவேன், எந்த கட்சி நமக்கு சரியோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவேன். அதே சமயத்தில் சீமானை போன்றவர்கள் நம்மளை வச்சு அவங்க அரசியல் பண்ணுறாங்க, பிழைப்பு நடத்துகிறாங்கன்றதுனால சீமான் கட்சியில் நானும் ஒரு காலத்தில் சீமான் ஆதரிச்சவன் தான். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நானும் தம்பிகளில் ஒரு முட்டாளாக இருந்தவன் தான் என்ன. ஆனாலும் இன்னைக்கு சீமானுடைய கொள்கை தெரிஞ்சு விலகிட்டேன். நீங்களும் விலகி வர்றது தான் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.